இதுதான் இந்த பாருங்க வெள்ளை இப்ப போயிடுச்சு. இந்த சாரை உறிஞ்சதும் இதுல பிளாக்கா மாறும். தென்னையை மட்டும் தாக்காத கொய்யா, அதே மாதிரி மாமரம் எல்லாத்தையும் கை.
இதுதான் அந்த கத்தாழ பூச்சின்னு சொல்ற மீலிப்பக்கு. பழம் இங்க பாருங்க கருகிருச்சு, இலைகள் இங்க பாருங்க காய் காய ஆரம்பிச்சிருச்சு. இந்த கத்தாழ பூச்சி வந்தது எறும்புகள் வந்து அதிகமா நடமாட ஆரம்பிச்சிருவாங்க. ரோஜா செடி பாத்தீங்கன்னா ரோஜா செடியில அப்படியே ஒட்டிக்கிட்டு சாரை உரிச்சு படம் வச்சிரும். கேல்ஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. இதெல்லாம் வராம இருக்கிறதுக்கு நான் மருந்து அடிக்கிற டேங்க் வந்து மேடம் ஒரு பன்னிரெண்டு டு பதினஞ்சு லிட்டர். அதுல வந்து ஒரு டேங்குக்கு இருபது எம்எல் பிரீஸ் பியூர் ஆர்கானிக் விஸ்டம்னு ஒரு மருந்து இருக்கு, பத்து எம்எல் டெக் பிளாசம் ஒரு டேங்குக்கு வந்து ஐம்பது எம்எல். இது கலந்து பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா பூச்சி இருக்கு இல்ல இந்த மருந்தை நீங்க எங்கும் நனைகிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணணும். அடிச்சிட்டு வந்தீங்கன்னு சொன்னா எந்த பூச்சியும் வராது, கன்றும் நல்ல ஆரோக்கியமா வளரும். என்னென்ன செடிகளுக்கு மருந்து அடிக்கலாம்னு சொன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான பழச்செடிகள் மட்டுமல்லாமல் நீங்க பூச்செடிகளுக்கும் இதை ஸ்ப்ரே பண்ணி விடலாம். பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா ஃபாலோ பண்ணுங்க.